TNPSC new சிலபஸில் இருக்கிற மகாகவி பாரதியாரை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். TNPSC new syllabus எடுத்துக்கோங்க. இதில் நான் எடுத்திருக்கிறது குரூப் 4 தேர்வுக்கான சிலபஸ். இதில் யூனிட் 3 பகுதியில் இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், அதாவது ஹிஸ்ட்ரி மற்றும் INM ரெண்டு டாப்பிக்கையும் ஒன்றா சேர்த்து வச்சுருக்காங்க. இதில் பாரதியார் இவரை வந்து தனியாக ஒரு டாப்பிக்காகவே கொடுத்துருக்காங்க. பாரதியாரை பற்றி ஸ்கூல் புக்கில் பல இடங்களில் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் எடுத்து ஒன்றா சேர்த்து அதை நோட்ஸாக மாற்றிருக்கிறோம். அந்த நோட்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகாகவி பாரதியார் இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் எட்டயபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் பிறந்தார். இவருடைய அப்பா பெயர் சின்னச்சாமி, அம்மா பெயர் லட்சுமி அம்மாள். இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11/12/1882 பிறந்தார். 11/9/1921 இறந்தார். பிறந்தது இறந்தது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் தான் நடந்திருக்கு. பாரதியாருடைய இளமை காலத்துக்கு நம்ம போகிறோம். அவருடைய இளமை கால பெயர், அதாவது அப்பா அம்மா வச்ச பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்பையா. சுப்பையான்னு தான் பேர் வச்சுருக்காங்க. இவரை வந்து எட்டயபுரம் சுப்பையா அப்படின்னு மற்றவங்க எல்லாம் கூப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. பிறகு எப்படி பாரதியார் அப்படிங்கிற பேர் வந்ததுன்னா அதுக்கு ஒரு கதை இருக்குது. 7ஆம் வயதிலேயே, அதாவது பாரதியாருக்கு 7 வயசு ஆகும்போதே அவர் தமிழில் கவிதைகள் எழுத ஆரம்பிச்சிட்டார். 11வது வயசில் எட்டயபுர அரசவையில் ஒரு போட்டி நடக்குது. அந்த போட்டியை ஏற்பாடு பண்ணுறதே பாரதியார் தான். என் கூட போட்டி போட்டு ஜெயிக்க யாருக்காவது திறமை இருக்கா, வாங்க போட்டி போடுவோம் அப்படின்னு ஒரு பேச்சு போட்டியை நடத்துகிறாங்க. அதுக்கு எட்டயபுர அரசர் வந்து தலைமை தாங்குறாரு. அந்த போட்டியுடைய தலைப்பு கல்வி. கல்வி அப்படிங்கிற தலைப்பில் பேச்சு போட்டி நடக்குது. அந்த போட்டியில் பாரதியார் தான் ஜெயிக்கிறாரு. அதனால் எட்டயபுர அரசர் பாரதி அப்படிங்கிற பட்டத்தை கொடுக்குறாரு. பாரதினா கலைமகள் அப்படிங்கிற அர்த்தம் வரும். அடுத்து பாரதியாருடைய இளமை காலத்துக்கு நம்ம போகிறோம். பாரதியாருக்கு 15 வயசாகும்போது ஜூன் 1897 திருமணம் நடக்குது. யாரை திருமணம் பண்ணிக்கிறாருன்னா செல்லம்மாள் அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்ணிக்கிறாரு. பிறகு காசிக்கு போகிறாரு. காசிக்கு போயிட்டு அங்கே பல மொழிகளை கற்றுக்கிறாரு. சமஸ்கிருதம், இந்தி, ஆங்கிலம் போன்ற பல மொழிகளை கற்றுக்கிறாரு. கற்றுக்கிட்டு அலகாபாத்தில் ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது, அலகாபாத் யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த பல்கலைக்கழகத்தில் நடந்த நுழைவுத் தேர்வு அதில் வந்து வெற்றி பெறுறாரு. காசியில் இருக்கும்போது தான் பாரதியார் முறுக்கு மீசை, சீக்கியர்களின் தலைப்பாகை, வீறு கொண்ட நடை, இது எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. பிறகு தமிழ்நாட்டுக்கு வராரு. தமிழ்நாட்டில் மதுரையில் சேதுபதி உயர்நிலைப் பள்ளி அப்படிங்கிற பள்ளி இருக்குது. அதில் வந்து தமிழாசிரியராக வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த சமயத்தில் தான் பாரதியார் ஒரு பத்திரிகையில் பணியாற்றும் வாய்ப்பு கிடைக்கிது. 1891 சுதேசமித்திரன் அப்படிங்கிற பத்திரிகை ஒரு பருவ இதழாக குறிப்பிட்ட கால இடைவெளியில் வரக்கூடிய பேப்பராக இருந்திருக்கு. 1899 அது நாளிதழாக மாறுது, டெய்லி நியூஸ் பேப்பராக மாறுது. அதில் 1904 பாரதியார் வந்து பத்திரிகையுடைய துணை ஆசிரியராக சேர்றாரு. இந்த சுதேசமித்திரன் அப்படிங்கிற பத்திரிகை தமிழ்நாட்டு விடுதலை போராட்டத்தில் ரொம்ப பங்காற்றியிருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா வ.உ. சிதம்பரனார், வ.உ.சி, அவர் தூத்துக்குடியில் என்னென்ன பேசுகிறாரோ அதை எல்லாத்தையுமே விரிவான செய்தியாக போட்டுக்கிட்டு இருந்த பத்திரிகை தான் சுதேசமித்திரன் அப்படிங்கிற பத்திரிகை. அடுத்ததாக பாரதியார் இந்தியா என்ற பத்திரிகையில் சேர்றாரு. இந்த பத்திரிகை 1878 தொடங்கப்பட்டது. யார் தொடங்கினாங்க, எத்தனை பேர் சேர்ந்து தொடங்கினாங்க அப்படிங்கிறது உங்களுக்கான கேள்வி. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சால் கமெண்டில் போட்டுவிடுங்க. இந்தியா என்ற பத்திரிகையை தொடங்கியது யார், எத்தனை பேர் தொடங்கினாங்க, இது உங்களுக்கான கேள்வி. இந்த இந்தியா என்ற பத்திரிகை பிரெஞ்சு புரட்சியில் பயன்படுத்தப்பட்ட 3 வாக்கியங்கள், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இதைத்தான் குறிக்கோள் அப்படின்னு சொல்லிச்சு. இது நிறைய புதிய மாற்றங்களை கொண்டு வந்ததுனால பாரதியார் என்ன பண்ணியிருக்காருன்னா, இது வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வார இதழாக இருந்திருக்கு. அப்போது சிவப்பு தாளில் அச்சிட்டு வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது சிவப்பு கலர் பேப்பரில் பிரிண்ட் பண்ணி வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அரசியல் கேலி சித்திரங்கள் அதையும் வெளியிட்ட தமிழ்நாட்டின் முதல் நாளேடு அப்படிங்கிறது இந்தியா தான். இந்த இந்தியா என்ற பத்திரிகை தீவிர தேசியவாதிகளின் குரலாகவும் மாறியிருக்கு. நல்லா பாருங்க, தீவிர தேசியவாதிகள் அவங்களுடைய குரலாகவும் மாறியிருக்கு. அதுக்கடுத்து பாரதியார் பணியாற்றிய பத்திரிகை வந்து சக்கரவர்த்தினி. சக்கரவர்த்தினி அப்படிங்கிறது மாத இதழ், மாதம் மாதம் வரும். இதில் ஆசிரியராக பாரதியார் இருந்திருக்காரு. இந்த சக்கரவர்த்தினி அப்படிங்கிற பத்திரிகை பெண்களின் மேம்பாட்டுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட பத்திரிகை, பெண்களுக்காகவே வந்த பத்திரிகை. அதில் பாரதியார் வந்து பெண்களுக்காக குரல் வெண்பாக்கில் நிறைய எழுதியிருக்காரு. அதில் ஒன்றை கொடுத்துருக்காங்க பாருங்க, பெண்மை அறிவுயர பீடோங்கும் பெண்மைதான் உண்மையுற ஓங்கும் உலகு. அதாவது பாருங்க, திருக்குறள் மாதிரியே எழுதியிருக்காரு. இதை எங்கே எழுதியிருக்காருன்னா சக்கரவர்த்தினி அப்படிங்கிறதுல எழுதியிருக்காரு. அதுக்கு அடுத்து விஜயா என்ற இதழுக்கும் பாரதியார் போகிறாரு. விஜயா என்பது தமிழ் தினசரி, இதனுடைய பதிப்பாசிரியராகவும் பாரதியார் இருந்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாலபாரதம், யங் இண்டியான்னு சொல்லுவாங்க, சூரியோதயம், இந்த ரெண்டுலேயுமே அவர் பணியாற்றிருக்காரு. பாலபாரதம் அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் வந்த மாத இதழ், மாதம் மாதம் வரும், இங்கிலீஷ் நியூஸ் பேப்பரு. சூரியோதயம் அப்படிங்கிறது இவர் பாண்டிச்சேரிக்கு தப்பிச்சு போனார் இல்லையா, அப்போ பாண்டிச்சேரியிலேருந்து வந்த வார இதழ். அது மட்டும் இல்லாமல் பாரதியார் சொந்தமாக 2 பத்திரிகை நடத்தியிருக்காரு. நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, சூரியோதயம் ஒன்று, இன்னொன்று கர்மயோகி. அடுத்து இவர் வந்து ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருந்தார். என்ன பிளான்னா, சித்திரவழி அப்படிங்கிற பேரில் கருத்து படம் மட்டும் வெளிவரக்கூடிய ஒரு இதழ், கார்டூனை வச்சு வெளியிடக்கூடிய ஒரு கார்டூன் நியூஸ் பேப்பரை மட்டும் விடணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் அது நடக்கலை.
தமிழில் குறிப்பிட்டு சொல்லணுன்னா இதழ்களில் தமிழ் ஆண்டு, தமிழ் மாதம், தமிழ் நாள் போன்றவற்றை முதன் முதல்ல குறிப்பிட்டு பயன்படுத்தியவர் பாரதியார் தான். தமிழ் இதழ்களில் தமிழில் தலைப்பிடும் முறையை அறிமுகப்படுத்திய முன்னோடியே பாரதியார் தான். தமிழில் தலைப்பு வைக்கிறத மகுடமிடல் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இப்படி நிறைய பத்திரிகையில் பாரதியார் வந்து வேலை பார்த்துருக்காரு. அதுக்கு அடுத்தது விடுதலை போராட்டத்துக்கு எப்படி உள்ளே வந்தாருன்னு பார்க்குறோம். 1905 விவேகானந்தருடைய சீடராக இருந்த சகோதரி நிவேதிதா அவங்கள போய் பாரதியார் சந்திக்கிறாரு. அந்த அம்மா சொன்ன கருத்துக்களை வச்சுக்கிட்டு அவர் விடுதலை போராட்டத்தில் கலந்துக்கிறாரு. சகோதரி நிவேதிதாவை குருமணி அப்படின்னு பாரதியார் குறிப்பிட்டிருக்காரு. குருமணினா ஆசிரியர்னு அர்த்தம். அதாவது ஆன்மீக ரீதியாக பாரதியாருடைய குரு சகோதரி நிவேதிதா. அதுவே அரசியல் ரீதியாக பாரதியாருடைய குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா திலகர். ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்துக்கோங்க. அடுத்து 1905 பனாரஸில் நடந்த காங்கிரஸ் மாநாடு, அதில் பாரதியார் கலந்துக்கிறாரு. 1906 பர்சாலில் காங்கிரஸ் மாநாடு நடந்தது. அப்போ ஆங்கிலேயர் என்னென்ன நடவடிக்கை பண்ணாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன புத்தகமாக வெளியிட்டிருக்காரு. 1907 சூரத்தில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டிலையும் கலந்துக்கிட்டாரு. திலகர் வந்து அப்போ ஒரு புத்தகம் எழுதினார், டெனட்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி அப்படிங்கிற புத்தகம். அந்த புத்தகத்தை தமிழில் அப்படியே மொழிபெயர்த்து பாரதியார் விட்டிருக்காரு. இவர் சின்னதாக ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, சூரத் சென்று வந்த பயணம் சென்னை மாகாண தீவிர தேசியவாதிகள் குறித்து அப்படின்ட்டு ஒரு சின்ன புத்தகம் வெளியிட்டிருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுயராஜ்ய தினம், இதை வந்து சென்னையில் கொண்டாடுறதுக்காக 1908 பெரிய முயற்சி பண்ணியிருக்காரு. ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காரு. அந்த கூட்டத்துக்கு வந்தவங்களுக்கு இவருடைய பாடல்கள் பிரிண்ட் பண்ணி அந்த பாடல்களை ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்க. என்னென்ன பாட்டுன்னா வந்தே மாதரம், எந்தையும் தாயும், ஜெயபாரதம், இந்த பாடல்கள் எல்லாம் பிரிண்ட் பண்ணி ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து முக்கியமாக பார்க்குறது வந்து சுதேச கீதங்கள். இது வந்து பாரதியாருடைய கவிதை தொகுதி, முதல் கவிதை தொகுதி. பாரதியார் எழுதிய கவிதைகள் எல்லாத்தையுமே தொகுத்து ஒரு பெரிய புத்தகமாக மாற்றிருக்காங்க. அதான் சுதேச கீதங்கள். இது 1908 வெளியிடப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்னா பாரதியார் வந்து பாண்டிச்சேரிக்கு தப்பிச்சு போகிறாரு. என்ன காரணம்னா இந்தியா என்ற இதழில் ஆங்கிலேயருக்கு எதிராக நிறைய கருத்துக்களை வெளியிட்டதுனால அவரை கைது பண்ண ஆங்கிலேயர்கள் ஆர்டர் போடுறாங்க. அதனால் 1908 அவர் பாண்டிச்சேரிக்கு தப்பிச்சு போகிறாரு. அங்கே போய் நிறைய தலைவர்களை சந்திக்கிறாரு. அரவிந்தர், லாலா லஜபதி ராய், we. Subramaniam போன்றோரை சந்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 1919 சென்னையில் ராஜாஜியுடைய வீட்டில் மகாத்மா காந்தியை சந்திச்சிருப்பார். இதை வந்து 6ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பாரதியாருடைய ஃப்ரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வ.உ. சிதம்பரனார், சுப்பிரமணிய சிவா, மண்டையம் திருமலாச்சாரியார், சீனிவாச்சனார் போன்றவங்கெல்லாம் இவங்களுடைய ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. ரொம்ப நட்பாக இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட பாரதியார் 1921 செப்டம்பர் 11 இறந்தார். அவருடைய இறுதிச் சடங்கில் வெறும் 14 நபர்கள் மட்டுமே கலந்துக்கிட்டாங்களாம். என்ன காரணம்னா ஆங்கில அரசுடைய எதிர்ப்பு, அதான் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்கு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாரதியாருக்குள்ள புனை பெயர்களை நம்ம பார்க்க போகிறோம். பாரதியார் வந்து அவருடைய பேரை யூஸ் பண்ணாமல் வேறு வேறு பேரில் நிறைய இடங்களில் கட்டுரையும் கவிதையும் எழுதியிருக்காரு. அது என்னென்னு பாருங்கள். இலசை சுப்பிரமணியன், சாவித்ரி, சீசு பாரதி, வேதாந்தி, நித்திய தீரர், உத்தம தேசாபிமானி, செல்லிதாசன், காளிதாசன், சக்திதாசன், ரிஷிகுமாரன், காசி, சரஸ்வதி, பிஞ்சு காளிதாசன், கிருஷ்ணன், இப்படி பல புனை பெயர்களில் கட்டுரை மற்றும் கவிதை எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய மனைவிக்கும் நிறைய புனை பெயர்களை வச்சுருக்காரு. கண்ணம்மா, வள்ளி போன்ற புனை பெயர்களை வச்சுருக்காரு. இவருக்கு இருக்கிற சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. தேசிய கவி, விடுதலை கவி, மக்கள் கவி, பாட்டுக்குரு புலவர் பாரதி, தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி, புதுக்கவிதையின் முன்னோடி, முன்னறி புலவன், மகாகவி, உலக கவி, தமிழ் கவி, மக்கள் கவிஞர், வரகவி, முண்டாசு கவி, இப்படி நிறைய சிறப்பு பெயர்கள் பாரதியாருக்கு இருக்குது. அடுத்து பாரதியார் எழுதிய நூல்களை நம்ம பார்க்குறோம். பாரதியார் வந்து நிறைய டைப்பான நூல்கள் எழுதியிருக்காரு. உரைநடை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞானரதம் அப்படிங்கிறது எழுதியிருக்காரு. தமிழுடைய முதல் உரைநடை காவியம்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரிகையின் கதை, இது எழுதியிருக்காரு. அடுத்து கவிதை நூல்கள்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், பாப்பா பாட்டு, விநாயகர் நான்மணி மாலை, சுதேசி கீதங்கள் நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா அது. அடுத்து நீதி நூல். நீதி நூல்னா புதிய ஆத்திச்சூடி, இது வந்து 7ஆம் வகுப்பில் இருக்கும். எழுதியவர் பாரதியார். அடுத்து சிறுகதை நிறைய எழுதியிருக்காரு. பூலோக ரம்பை, ஆறில் ஒரு பங்கு, ஸ்வர்ணம் குமாரி எல்லாமே பாரதியாரால் எழுதப்பட்ட சிறுகதைகள். அடுத்து பாரதியாரை பற்றி ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸை பார்த்துடலாம். பாரதியாருடைய பாடல்களை முதன் முதல்ல மக்களுக்கு அறிமுகம் செய்தவர் பரளி நெல்லையப்பர். இந்த பரளி நெல்லையப்பரை பற்றி 12th கொடுத்துருப்பாங்க. பாரதியாருடைய பாடல்களை முதன் முதல்ல வெளியிட்டவர் கிருஷ்ணசாமி ஐயர். பாரதிக்கு மகாகவின்னு ஒரு பட்டம் இருக்குல்ல, அதை கொடுத்தவர் வரா அப்படின்னு சொல்லக்கூடிய ராமசாமி ஐயங்கார். மரணத்துடைய தருவாயில், அதாவது அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி நைட்டு அவர் எழுத நினைத்த கட்டுரை வந்து அமானுல்லா கானை பற்றி ஒரு சின்ன ஒரு விஷயம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்திருப்பார். ஆனால் இறந்துருப்பார். இவரை பொறுத்த வரைக்கும் புரட்சி, பொது உடைமை இந்த கருத்துக்களை முத முதல்ல பயன்படுத்தியவர் பாரதியார். அவருடைய கவிதை வடிவம் எப்படி இருந்ததுன்னா, தமிழின் மரபான செய்யுள் வடிவம். தமிழுடைய மரபு அப்படிங்கிறது அதாவது சிலப்பதிகாரம், மணிமேகலை எழுதியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி செய்யுள் வடிவமும் நாட்டார் பாடல்களுடைய ஓசை வடிவம், நாட்டார் எழுதிய பாடல்களுடைய ஓசை வடிவம், இந்த ரெண்டு மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். பாரதியாருடைய நூல்கள் தமிழ்நாடு அரசால் 1949 நாட்டுடைமையாக்கப்பட்டது. இந்தியாவிலேயே முதல் முதலாக நாட்டுடைமையாக்கப்பட்ட இலக்கியம் அப்படிங்கிறது பாரதியாருடைய இலக்கியம்தான். 2023 முதல் தமிழக அரசுடைய சார்பில் செப்டம்பர் 11 அப்படிங்கிறத மகாகவி நாள் அப்படின்ட்டு ஆண்டுதோறும் அறிவித்து கொண்டாடிட்டு இருக்காங்க.
பாரதியுடைய சுயசரிதமே தமிழுடைய முதல் சுயசரிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இவரை பற்றி மற்ற கவிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துடலாம். பாவேந்தர் பாரதிதாசன் பைந்தமிழ் தேர்பாகன், சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கம்மலும் கற்பூரச் சொற்கோ, இப்படி சொல்லியவர் பாவேந்தர் பாரதிதாசன். கவிமணி என்ன சொல்கிறாருன்னா பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி அப்படின்னு சொல்கிறாரு. மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னா தற்கால இலக்கியத்தின் விடிவெளின்னு சொல்கிறாங்க. அடுத்து கடைசியாக வந்து பாரதியாருடைய மேற்கோள்களை நம்ம பார்க்குறோம். அவர் சொன்ன முக்கியமான வரிகளை பார்த்துடலாம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். இது வந்து 7th இருக்கும். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திரடி பாப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம்னு சொல்லியிருக்காரு. ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை, சாதியில் உள்ளத்தில் உண்மையொளி உண்டாயின் வாக்கினில் ஒளி உண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும், தர்மமே மீண்டும் வெல்லும் சொன்னவர் இவர்தான். செந்தமிழ் நாடென்ற போதிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, அதை பாடியவரும் பாரதியார் தான். ஆணும் பெண்ணும் சமமாக கருதப்பட்டால் மட்டுமே இவ்வுலகம் அறிவு மற்றும் புத்தி கூர்மை பெற்று சிறப்புறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலகில் 2 சாதி தான் இருக்குது, ஒன்று பெண் சாதி, இன்னொன்று ஆண் சாதின்னு சொல்லியிருக்காரு. இந்தியர் அனைவரும் பாரத தாயின் குழந்தைகள், ஒன்றுபட்டு செயல்பட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும், இல்லைன்னா விடுதலை சாத்தியம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. நாம் 1000 பிரிவுகளாக வேண்டுமானாலும் பிரிந்திருக்கலாம், ஆனால் எப்படி இருந்தாலும் அந்நிய படையெடுப்பை நியாயப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரை பற்றி இவ்வளோ தெரிஞ்சிட்டா போதும். இதை தாண்டி கொஷின் வரவும் வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஸ்கூல் புக்கில் பல இடங்களில் கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் நம்ம கம்பைன் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.